கோவையில் உலகத்தரம் வாய்ந்த விஜிஎம் பல்நோக்கு மருத்துவமனை மார்ச் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி மற்றும் தமிழக அரசின் முதன்மை செயலாளர்கள் கலந்து கொண்டு துவக்கி வைக்க உள்ளனர். செரிமான நலத்துறை சிகிச்சையில் தனி முத்திரை பதித்த விஜிஎம் மருத்துவமனை இப்போது பல்துறை சிகிச்சைகளில் கால் பதிக்கிறது. கோவை மாநகரில் செயல்படும் தலைசிறந்த மருத்துவமனைகளில் ஒன்றான விஜிஎம் மருத்துவமனை இப்போது அதிநவீன செரிமான நலத்துறை சிகிச்சை வழங்குவதை தொடர்ந்து மேம்பட்ட வசதிகள் மற்றும் புதிய சிறப்புகளுடன் கூடிய பல்துறை சிகிச்சை வழங்கும் சிறப்பு மருத்துவமனையாக விரிவடைந்துள்ளது. இந்தியாவின் முன்னணி இரைப்பை குடல் நிபுணர்களில் ஒருவரான டாக்டர் வி ஜி மோகன் பிரசாத் அவர்களால் இரண்டாயிரத்தி ஒன்பதில் கோவை சிங்காநல்லூரில் நாற்பது படுக்கைகள் கொண்ட மையமாக துவங்கப்பட்ட விஜிஎம் மருத்துவமனை இன்று இருபது மருத்துவ சிறப்பு பிரிவுகளுடன் நூத்தி ஐம்பது படுக்கைகள் கொண்ட அதிநவீன மருத்துவமனையாக வளர்ந்துள்ளது. என்ஏபிஹெச் என்னும் மருத்துவமனைகளுக்கான தேசிய அங்கீகார வாரியத்தின் அங்கீகாரத்தை தேசிய அளவில் பெற்ற முதல் செரிமான நலத்துறை சிகிச்சை மருத்துவமனை என்ற பெருமையும், இரண்டு லட்சத்திற்கும் அதிகமான நோயாளிகளுக்கு வெற்றிகரமான சிகிச்சை வழங்கிய பெருமையும் இம்மருத்துவமனைக்கு உள்ளது. இதில் ஐம்பது சதவீதம் பேர் இந்தியா மற்றும் வெளிநாடுகளில் இருந்து கல்லீரல் நல குறைபாடுடன் வந்து சிகிச்சை பெற்றவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. செரிமான நலத்துறை சிகிச்சையில் மக்களுக்கு மகத்தான மருத்துவ சேவைகளை பதினாறு ஆண்டுகளாக வெற்றிகரமாக வழங்கியதை அடுத்து இப்போது விஜிஎம் மருத்துவமனை அதன் வளாகத்தில் ஆறு தளங்கள் கொண்ட கல்லீரல் மற்றும் சிறுநீரக சிகிச்சைகளுக்கான கட்டிடத்தை கட்டி அதில் சிறப்பான மருத்துவ சேவைகளை அறிமுகம் செய்ய உள்ளது. மருத்துவமனையின் விரிவாக்கம் குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு வெள்ளிக்கிழமை பதினாலு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற்றது. இதில் விஜிஎம் மருத்துவமனையின் நிறுவனர் மற்றும் தலைவர் டாக்டர் வி ஜி மோகன் பிரசாத் கலந்து கொண்டு செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது பேசுகையில்,
வணக்கம், நான் டாக்டர் விஜி மோகன் பிரசாத், கோவை விஜிஎம் மருத்துவமனையின் சேர்மன். ஸோ இன்று இந்த பதினாறு மார்ச் அன்று நாம் வந்து கல்லீரலுக்கான பிரத்யேகமான புதிய வளாகத்தை திறக்க இருக்கின்றோம். கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை, சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை, அது மட்டுமல்லாமல் கார்டியக் கத்தீட்டரைசேஷன், இன்டர்வென்ஷனல் ரேடியாலஜி, தனியா லிவர் ஐசியூ கூட ஒரு முப்பது படுக்கைகள் கொண்ட ஒரு புதிய வளாகத்தை உருவாக்கி இருக்கின்றோம். அந்த திறப்பு விழாவிற்கு மாண்புமிகு நீதி அரசர் அவர்கள் திரு வடமலை அவர்கள் பங்கேற்க இருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் தமிழகத்தின் முதன்மை செயலர்கள் திரு ஹர்சஹாய் மீனா ஐஏஎஸ் அவர்கள், திரு பிரகாஷ் ஐஏஎஸ் அவர்கள், செயலர் திரு வீர ராகவராவ் ஐஏஎஸ் அவர்கள் அனைவரும் பங்கேற்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சியிலே சென்னை தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் டாக்டர் நாராயணசாமி அவர்களும் பங்கேற்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் நமது கோவையைச் சேர்ந்த பெருமக்கள் அனைவரும் பங்கேற்கின்றார்கள். டாக்டர் பக்தவச்சலம் அவர்கள், டாக்டர் கிருஷ்ணராஜ் வானவராயர் அவர்கள், திரு கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் கிருஷ்ணன் அவர்கள் மற்றும் டாக்டர் முருகநாதன் அவர்கள், டாக்டர் ஜே கே பெரியசாமி அவர்கள் அத்தனை பேரும் இந்த கட்டிட திறப்பு விழாவிலே பங்கேற்கின்றார்கள். இந்த விழாவினை சிறப்பிக்குமாறு உங்கள் அனைவரையும் அன்போடு வேண்டிக் கொள்கின்றேன். கடந்த பதினாறு ஆண்டுகளாக இரைப்பை குடல் கல்லீரல் மருத்துவ சேவையில் இயங்கி வந்த விஜிஎம் மருத்துவமனை இன்று ஒரு புதிய புதிய பரும் பரிமாணத்துடன் ஒரு புதுமையான நவீன கட்டடத்தில் மாடுலர் ஆபரேஷன் தியேட்டர்ஸோடு கூடிய liver and kidney transplant cath lab சென்டரை நாம வந்து உருவாக்கியிருக்கோம். மார்ச் பதினாறாம் தேதி அது துவங்க இருக்கின்றது. நன்றி, வணக்கம்.